Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செஞ்சு நம்ம பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கணும். இது வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக இதே மிக்ஸி ஜாரில் எந்த கப்பில் pottukadalai எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸில் 2-3 தடவை அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்த அந்த பொட்டுக்கடலையோடய சேர்த்துக்கலாம். இதே மிக்ஸி ஜாரில் pottukadalai எடுத்த அதே கப்பில் 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பல்ஸில் 2-3 தடவை அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த வெள்ளை மிக்ஸையும் நம்ம இதோடய சேர்த்துக்கலாம். நல்லா இதை நம்ம முதல்ல கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு பசையும் போதே நல்லா வெல்லம் உருகி இந்த மாவு நல்லா பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நல்லா கை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் 3/4 கப்புன்றது உங்களுக்கு இனிப்பு நல்லாவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/2 கப் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெல்லம் சேர்த்தே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் என்ன தான் கை வச்சு மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு இருக்க பிடிக்க வராது. அதனால் வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா அந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடிசாக உடச்சி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்சி திராட்சை இதையும் வந்து நல்லா 2-3 கட் பண்ணி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். நட்ஸ் உங்களுக்கு விருப்பமான அளவு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா நிறைய நட்ஸு சேர்த்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட நட்ஸு சேர்த்து பண்ணலாம். எந்த நட்ஸு சேர்த்தாலும் பொடுசாக கட் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி பொடுசாக உடச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் கையில் பிடிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு இருக்க பிடிக்கிறதுக்கு வரும், லட்டு மாதிரி உருட்டுறதுக்கு வரும். பார்த்தீங்கனாலே தெரியும் கன்சிஸ்டன்சி. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் பிடிக்கிறதுக்கு வரலைன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து காஞ்ச திராட்சை வந்து இதில் நடுவுலையோ இல்லை மேலேயோ வச்சு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போதும் அது கிடைக்கிறது கிடைக்கும். அதனால் திராட்சை சேர்த்து நான் அந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு லட்டுலையும் ஒவ்வொரு திராட்சை வந்து மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி இருக்க உருட்டி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரியே ஒவ்வொன்றா வந்து நல்லா இறுக்கமாக உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கூட ரொம்ப பிடிக்கும். அடுப்பே தேவையில்லை, சிம்பிளாக நம்ம சட்டுன்னு மிக்சியில் அரைச்சி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி உள்ள ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.